ஜெய் ஸ்ரீராம். வணக்கம் உறவுகளே. வருகின்ற தீபாவளி பண்டிகைக்கு ஏதேனும் யாத்திரை திட்டம் இருக்கிறதா என்று நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அந்த வகையில் தீபாவளி விடுமுறையில் ரொம்ப அற்புதமான விஷயமாக கங்கா ஸ்நானம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணால் என்ன அப்படின்னு நம்ம மனசில் தோணுச்சு. அந்த வகையில் காசி கங்கா ஸ்நானம் ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, சார் காசி வரத்துக்குலாம் எங்களுக்கு இன்னும் காலம் இருக்குது, நீங்கள் வேறு ஏதாவது ஊருக்கெல்லாம் சுற்றுலா ஏன் போட மாட்டேங்கிறீங்க, தொடர்ந்து காசியே பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. நம்ம தொடர்ந்து எல்லாம் பண்ணுங்கிற ஒரு ஆர்வம் தான். ஆனால் நிறைய நபர்கள் காசிக்கு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம அடுத்தடுத்து காசி யாத்திரை பண்ணிகிட்டே இருக்கிறோம். இடையில மற்ற யாத்திரைகளை பற்றின அறிவிப்புகளும் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் இந்த தீபாவளி அன்னைக்கு காசி போய் கங்கையில் ஸ்நானம் பண்ணாலும் ஒன்று தான், ஹரித்வாரில் கங்கை ஸ்நானம் பண்ணாலும் ஒன்று தான். ரெண்டாவது ஹரித்வார் கங்கா ஸ்நானம்ங்கிறது இதோட ரொம்பவும் சிறப்பான விசேஷம்தான். பல காரணங்கள். ஒன்று, ஹரிதுவார், ஹரி இருக்கக்கூடிய இடத்தின் நுழைவு வாயில் அப்படின்னு அர்த்தம் வரும். ரெண்டாவது, தெய்வங்கள் வசிக்கக்கூடிய தேவ பூமி அப்படின்னு இந்த உத்தரகாண்ட் மாநிலத்தை முழுமையாகவே சொல்லுவாங்க. அந்த மாநிலத்தினுடைய லோகோவே அப்படி தான் இருக்கும், தேவபூமி உத்தரகாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அது தவிர ஹரித்வாரில் கங்கை வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக சுத்தமாக இருக்கும். ரெண்டாவது, அந்த கங்கையினுடைய வேகத்தை முழுமையாக உணரக்கூடிய இடமும் ஹரித்வார் தான். அவ்வளவு வேகமாக போகும் தண்ணி. குளிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம சங்கிலியை பிடிச்சிட்டு தான் குளிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கை விட்டோம்னாலும் நம்மளை இழுத்துட்டு போயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது இமயமலையிலேருந்து சமதள பூமிக்கு வந்து நுழையக்கூடிய இடம் ஹரித்வாரில் தான் கங்கை. அந்த இடத்துலையே அவ்வளோ ஆர்ப்பரிப்பு இருக்கும், அவ்வளோ வேகம் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு இடத்துல ஏன் தீபாவளி அன்னைக்கு கங்கா ஸ்நானம் பண்ணுற ஏற்பாடு நம்ம செய்யக்கூடாதுன்னு மனசில் தோணுச்சு. அந்த வகையில் தீபாவளி அன்னைக்கே நான் வந்து நம்ம கங்கா ஸ்நானம் ஹரித்வாரில் பண்ணுற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த யாத்திரையுடைய முழு விவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து திங்கக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி இரவு தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் மூலிமா நம்ம புறப்பட்டு ஆக்ரா போய் சேருவோம். புதன்கிழமை விடிய காலையில் ஆக்ராவும் மதுராவும் பிருந்தாவனம் பார்த்துட்டு அங்கேருந்து நைட்டு பயணம் பண்ணி தீபாவளி அன்னைக்கு காலையில் நம்ம ஹரித்வார் போய் சேர்ந்து கங்கையில் வந்து எண்ணெய் தேய்ச்சி நீராடி குளிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய மானஸ் தேவி, சண்டி தேவி போன்ற கோயில்கள்லாம் ரோப்காரில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மற்ற ஆசிரமங்கள் பார்த்துட்டு அதற்கு மறுநாள் ரிஷிகேஷ் பார்த்துட்டு ரிஷிகேஷ்லேருந்து நேராக குருட்சேத்திரம் பயணம். சனிக்கிழமை குருட்சேத்திரம், ஞாயிற்றுக்கிழமை டெல்லி. டெல்லி ஒரு நாள் தான். டெல்லியில் அதே மாதிரி பிர்லா மந்திர், இந்தியா கேட்டு, செங்கோட்டை, அப்புறம் பஸ்ஸுலேயே வந்து நம்ம இந்த பார்லிமெண்ட் பில்டிங் இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வாய்ப்பு இருந்ததுன்னா வேறு ஏதாவது ஒரு கோயில் பார்க்கலாம். டைமிங் ஏன்னா கம்மியாக தான் இருக்கும். ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை வேறு டெல்லியில் நிறைய இடங்களில் வந்து போக்குவரத்து தடைகள், உலாவ தடைகள்லாம் இருக்குது. அந்த வகையில் நம்ம என்ன பார்க்க முடியுமோ அதை பார்த்துட்டு, அதே போல் மாலையில் வந்து நம்ம டெல்லி போகிறோம். மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து ஷாப்பிங் பண்ணணுன்னு விரும்புவீங்க. அந்த வகையில் நம்ம சாந்தினி சௌக் பஜாரில் வந்து ஷாப்பிங்கை முடிச்சுக்கிட்டு நைட் ரயிலுக்கு வரதுக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து டெல்லி ஒரு நாள் கரெக்டாக இருக்கும். முடிச்சிட்டோம்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வண்டி ஏறினோம்னா திங்கள் பயணம் பண்ணி செவ்வாய்க்கிழமை காலையில் சென்னை வந்து சேர்ந்துடலாம். தீபாவளி விடுமுறைக்கும் நம்ம முடிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த வகையில் இதை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த யாத்திரையில் கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க உடனடியாக தொடர்பு கொண்டு முன்பணம் செலுத்துங்க. ஏன்னா இந்த ரயில் டிக்கெட்டுகள்லாம் ஏற்கனவே ஓப்பன் ஆகிடுச்சு. அதனால் நீங்கள் சீக்கிரமாக தொடர்பு கொள்வது உங்களுக்கு நன்மை பயக்கும். இந்த யாத்திரைக்கு கட்டணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணாயிரத்தி இரநூறு அப்படின்னு நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். இந்த யாத்திரையில் என்னென்ன அந்த பதிமூணாயிரத்தி இரநூறுக்கு அப்படின்னா, போகும்போது வந்து நம்ம தேர்ட் ஏசி ரயிலில் ஆக்ரா நோக்கி பயணப்படுவோம். அங்கே போகும்போது வரும்போதும் ரயில் பயணத்தில் உணவு நீங்கள் உங்கள் செலவில் ஏற்பாடு பண்ணிக்குவாங்க. அங்கே வந்து உங்களுக்கு ஊர் சுற்றி பார்க்குற பஸ்ஸு மற்றும் தங்குறதுக்கு ஹால் வசதி, தினசரி மூணு வேளை தமிழக சைவ உணவு, இது வந்து இந்த கட்டணத்தில் அடங்கிரும். அது போக வரும்போது வந்து ஸ்லீப்பர் கிளாஸ் ரயிலுக்காக தான் இந்த கட்டணத்தை சேர்த்திருக்கோம். ஒரு வேளை நீங்கள் வரும்போதும் தேர்ட் ஏசி வரணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னாக்கா அதுக்கு உண்டான கூடுதல் தொகை என்னவோ அதை வந்து நீங்கள் செலுத்துனீங்கன்னா போக வர ரெண்டுக்கும் தேர்ட் ஏசியே பண்ணி கொடுத்துருவோம். இப்போதைக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கக்கூடியது இந்த கட்டணத்தில் அறிவிச்சிருக்கக்கூடியது போகும்போது தேர்ட் ஏசியும் வரும்போது ஸ்லீப்பரும் தான். இது போக உங்களுக்கு என்ன செலவு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுழைவு கட்டணங்கள், அதாவது தாஜ்மஹாலினுடைய நுழைவு கட்டணம், இங் தேவைப்படக்கூடிய இடங்களில் ஆட்டோ செலவு, அது போக வந்து ரோப் கார் செலவு, இது தோராயமாக எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக அதிகமாகலாம் வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள தான் வரும். இது அதிகபட்சம் தான், இந்த அளவு கூட வராது. தாஜ்மஹால் நுழைவு கட்டணங்கிறது ஐம்பது ரூபா தான். நீங்கள் உள்ளே அந்த கட்டடத்துக்குள்ளே போகணும், அந்த பில்டிங்குள்ளே போகணும் அப்படின்னா மட்டும்தான் இரநூத்தம்பதாக மாறும். அப்புறம் அங்கங்கே சில ஆட்டோ செலவுகள் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பது நூறு இது மாதிரி வரும். ஹரித்வாரில் மட்டும்தான் உங்களுக்கு ஆட்டோ கட்டணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எல்லா கோயில்களும் சுற்றி பார்க்கக்கூடிய அந்த ஆட்டோ கட்டணம் ஒரு நபருக்கு முந்நூறுலேருந்து நானூறு ஐநூறுங்கிற மாதிரி கேட்பாங்க. அந்த சூழ்நிலையை பொறுத்து நம்ம போகக்கூடிய தீபாவளி பண்டிகைனால அந்த அன்றைக்கி என்னவோ அது. அது போக அந்த ரோப் கார் கட்டணங்கள் அது வந்து ஒரு ஐநூறு. இதுதான் ஆக மொத்தத்தில் உங்களுக்கு மொட்டு மொத்தமாக ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளார இந்த செலவுகள் வரும். அதே போல் தங்க வைக்கக்கூடியது அப்படிங்கக்கூடியது ஹால் வசதி தான் ரெடி பண்ணுறோம். ஏன்னா கட்டணங்களும் குறைவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கேட்டதுக்காக. ஏன்னா போன தடவை வந்து ஒரு கடந்த ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி இதே பேக்கேஜ் வந்து லக்ஸரியாக ஏற்பாடு பண்ணி இருபத்தி ஓராயிரத்துக்கு அறிவிச்சிருந்தோம். அதுக்கு ஒரு அஞ்சாறு பேர் மட்டும்தான் வந்து கேட்டு முன்பணம் செலுத்த தயாராக இருந்தீங்க. ஐந்தாறு நபர்களை வச்சுக்கிட்டு நம்ம வந்து டூர் நடத்த முடியாது. ஆனால் நிறைய பேர் ஃபோன் பண்ணவங்களாம் இவ்வளோ அதிகமான கட்டணம் எங்களால் முடியாதுங்க, நீங்கள் எப்பயுமே லோ பட்ஜெட் தான் பண்ணுவீங்க, அதில் ஏங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்டீங்க, இவ்வளோ கட்டணம்னு. நான் சொன்னேன், இந்த மாதிரி கொஞ்சம் பேர் கேட்டிருந்தாங்க லக்ஸரியே வேணும்னு, அதுக்காக ரெடி பண்ணியிருக்கிறோம். ஆனால் கேட்டவங்க எல்லாம் இப்போ சூழ்நிலை சரியில்லை, அப்போ சூழ்நிலை சரியில்லைன்னாங்க. சரி, நான் அடுத்தது வந்து முடிஞ்சால் வாய்ப்பு இருந்தால் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது தான் நிறைய பேர் தீபாவளி பண்டிகைக்கு ஏதாவது கே இருக்குங்களா இருக்குங்களான்னு கேட்டீங்க. அந்த வகையில் தீபாவளி பண்டிகைக்கு இது ரெடி பண்ணியிருக்கேன். கட்டணங்கள் குறைவாக கொடுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஹால் வசதி தான் கொடுக்குற மாதிரி வரும். அந்த வகையில் வந்து இதை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். தங்கிறதுக்கு ஹால் வசதி நீங்கள் நம்ம இதுக்கு முன்னே நம்ம பல சுற்றுலாக்களை அழைச்சிட்டு போன இடத்துங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஹால் வசதிகள் எப்படி என்னங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். எல்லாமே ஓரளவுக்கு டீசெண்டாக நல்லா தான் இருக்கும். அதனால் இது வந்து குறைந்த கட்டண திட்டம் அப்படிங்கிறதுனால இதுக்கெல்லாம் வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். வரக்கூடியவங்க உடனடியாகவே தொடர்பு கொண்டு முன்பணம் செலுத்த ஆரம்பிச்சிடுங்க. நீங்கள் செலுத்த ஆரம்பிக்கிறதுலேருந்து ஆட்கள் ஓரளவுக்கு தோராயமாக வந்துட்டாங்க அப்படின்னா டிக்கெட் முன்பதிவு பண்ணி உடனடியாக டிக்கெட்டுகள் உங்களுக்கு அனுப்பி வச்சுருவோம். நீங்கள் எல்லோரும் வந்து தீபாவளி அன்றைக்கி கங்கா ஸ்நானம் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் வளம் பெறவும், செல்வ வளம் பெறவும், நான் நல்ல ஆரோக்கியம் பெறவும் அந்த எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் தீபாவளி அன்னைக்கு வந்து மகாலட்சுமி வந்து இல்லம் வர்றதா நம்பிக்கை. அதை வந்து கங்கா ஸ்நானம் பண்ணி பூஜை பண்ணி நம்ம இல்லத்துக்கு நம்ம கங்கை மகாலட்சுமியை கூப்பிடும்போது ரொம்ப பலன்கள் அதிகம் அப்படிங்கிறதா வந்து பெரியோர்களாக இது இதெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம சின்ன வயசுலேருந்து கேட்டிருக்கிறோம். அந்த ஐதீகத்தின் பிரகாரம் வீட்டிலேயே வந்து கங்கா ஸ்நானம் அப்படிங்கிற மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளித்து பண்ணுறது தான் வந்து நம்ம பண்ணிக்குவோம். ஏன்னா வந்து எல்லாராலையும் அந்த காலகட்டங்களில் கங்கைக்கு போக முடியாது இல்லையா? அதனால் இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய விஞ்ஞான சூழ்நிலைகளில் நமக்கு எல்லோருக்குமே நேரடியாகவே கங்கைக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு. அதே போல் கட்டணங்களும் இன்றைக்கி இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலைகளில் இந்த பதிமூணாயிரம் பதினஞ்சாயிரங்கள்லாம் சராசரியாக எல்லோரும் செலவு பண்ணக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறதுனால இந்த ஒரு வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கோம். எல்லோரும் வாங்க, நல்லபடியாக போயிட்டு வருவோம். வாழ்க வளமுடன். சிவாய நமக. எல்லோரும் எல்லா வளங்களும் பெற்று வளமோடு வாழ சர்வேஸ்வரா பிரபஞ்சமே வாழ்க என வாழ்த்துங்கள்.